ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் வின்னரை உறுதி செய்த இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவு, அது மட்டும் இல்லாம அதிகமான ஓட்டு வாங்கின ஒரு போட்டியாளரை பின்னுக்கு தள்ளி ஒரு போட்டியாளர் சாதனை படைத்திருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுப்படி ஃபினாலே போன 7 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், எந்த போட்டியாளர் டைட்டில் வின்னராக வர வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜனவரி 29 இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுப்படி கடைசி இடமான 7வது இடத்துல அப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க 81,910 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க 1,00,240 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல தவசீல் இருக்கிறாங்க. இவங்க 1,34,260 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க 1,51,700 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல நிக்கில் இருக்கிறாங்க. இவங்க 2,00,690 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சரண்ராஜா இவங்களோட ஓட்டு அப்படியே தான் இருக்குது. அதாவது இரண்டாவது இடத்துல சரண்ராஜா இருக்கிறாங்க. இவங்க 3,82,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் தொடர்ந்து திசாதனா இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டு தாறுமாறாக உயர்ந்திருக்குது. அதாவது 4,11,900 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. நேற்று வரையுமே சரண்ராஜா மற்றும் திசாதனா இந்த இரண்டு பேருக்குமே வெறும் 18 மற்றும் 20,000 ஓட்டு மட்டும்தான் வித்தியாசமாக இருந்தது. ஆனா தற்பொழுது சுமார் 30,000 ஓட்டு பக்கத்துல வித்தியாசம் வந்து இருக்குது. இதன் மூலம் திசாதனா இவங்க டைட்டில் வின்னராக வரப்போறது உறுதியாக இருக்குது. முதல் இடத்தை தவிர்த்து மற்ற இடங்கள் மாற நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ திசாதனாவை முறியடித்து சரண்ராஜா இவங்க அதிகமான ஓட்டு வாங்குறாங்களா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைட்டில் வின்னராக திசாதனா இவங்க வர நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.